என்ன பண்ணிருக்கீங்க?
சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்ன ஸ்பெஷலா?
ஸ்பெஷல் இல்லை, நார்மல் தான். நம்ம தமிழ்காரங்க லீவ் போயிட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
இட்லி, சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி.
ஓகே.
ஏன்னா நம்மளாம் ட்ரெயினில் வரும்போது 3 நாள் சாப்பாடு, நம்ம ஊர் சாப்பாடு வெறும் புளி சாதம். என்ன பண்ணுறோம், கட்டிச்சோரா புளி சாதம், லெமன் சாதம் பண்ணுறோம். யாராவது சாப்பாடு பண்ணி கொடுக்க மாட்டோமான்னு ஏங்குவோம். அந்த ஃபீலிங்ஸ் நம்மளுக்கு உண்டு. அதனால தமிழ்காரங்க லீவ் போட்டு வந்தவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்குறோம். தென்
ஓகே, இட்லி பண்ணிட்டீங்க. எங்கே சட்னி காணா?
சட்னியா இருந்தால் அரைச்சி வச்சிருக்கேனே, தேங்காய் சட்னி இன்னும் தாளிக்கல.
ஓகே.
தக்காளிக்கு வதக்கி வச்சிருக்கேன். இந்த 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 வதக்கி வச்சிருக்கேன், இன்னும் அரைக்கல.
ஓகே.
எல்லாம் அரைச்சி இட்லி மட்டும் இப்போ ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓகே.
சுட சுட நல்லா நம்ம ஊர் இட்லி மல்லிகை பூ மாதிரி இருக்கு.
இது பேர் தான் மல்லிகைப்பூ. இப்படித்தான் இருக்குமா?
இப்படி மல்லிகை
இல்லை, இது இலையில வைக்கிறதா இல்லை இப்போ தலையில் வைக்கிறதான்னு எல்லாம் கன்ஃபியூஸ் ஆயிரானு.
குழப்புற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும்.
இல்லை, என் வீட்டுக்காரம்மா சுடுற எல்லாமே சூப்பராக இருக்கும்.
அப்படியா?
சரியா?
வீட்டுக்காரர் சொல்லணும், சாப்பிட்றவங்க தான் சாப்பிட்டு சொல்லணும் எப்படி.
என் சாப்பிட்றவங்க எல்லாருமே, நான் வந்து என் வீட்டுக்காரம்மா சாப்பாடை ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்கேன். சரியா?
ஏன்னா நானா என் பெருமையை சொல்லக்கூடாதுல்ல,
செம்மையாக சமைப்பா. சரியா? நீங்களும் ஒரு இடம் வந்து.
சாப்பிட்டு பாருங்க.
ஆமாம்.
வாங்க. தென் ஹாய் நண்பர்களே, குட் மார்னிங், அனைவருக்கும் வணக்கம். என்னடா இவ்வளோ பெரிய பையோட வந்து உட்காந்துருக்கேன்னு பாக்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, தமிழ்காரங்க ஊருக்கு போயிட்டு வந்தாங்கன்னு சொன்னோம்ல, அவங்ககிட்ட நம்ம கொஞ்சம் thinks, நம்ம ஏரியா திங்ஸ், நம்ம இந்தா உட்கார். அவளை ஃபஸ்ட்டு முதல்ல அழுகை நிப்பாட்டிக்கலாம். நம்ம ஏரியா thinks, மசாலா சாமான் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். அவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்க என்னென்ன thinks நம்ம வாங்கிட்டு வர சொல்லியிருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெயின் ஐட்டம் கருவாடு. நெய் மீன் கருவாடுன்னு சொல்லுவாங்கல்ல, பீஸ் கருவாடு, அந்த கருவாடு. ஏன்னா இது இங்கே வந்து கிடைக்காது, அதனால 1 கிலோ வாங்கிட்டு வர சொன்னோம். வாடையே ஆளை தூக்குது. இது வந்து அவங்க கொடுத்தாங்க ஸ்நாக்ஸ், அல்வா, நம்ம ஊர் அல்வா, லட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி காமிக்கணுமா, சக்தி சாம்பார் பொடி. எல்லாமே ஒரு ஒரு சரம் வாங்கிட்டு சொல்லியிருந்தோம். சக்தி சாம்பார் பொடி.
ஆச்சி சிக்கன் பொடி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் கறி மசாலா. பட் ஆனால் ஃபிஷ் ஃப்ரை மசாலான்னு எழுதாமல் விட்டுட்டேன். என் மேலே தப்பு தான், அவங்க மேலே தப்பு இல்லை. ஓகே, எதுனாலும் யூஸ் பண்ணிக்கிறோம். ஒருத்தவங்க வாங்கிட்டு வந்தாங்களும் குறை சொல்லக்கூடாது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆச்சியில் பிரியாணி பொடி, பிரியாணி பொடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சக்தியில் கறி மசாலா பொடி. நெக்ஸ்ட்டு கரம் மசாலா சக்தியில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டை, சோம்பு, கல்பாசி இலை, பிரிஞ்சி இலை, இந்த மாதிரி அது. கடைசியில் பாப்பாட்ட தூக்கி போட்டாலும் அப்பளம். நாங்கள் இந்த அப்பளம் வாங்கிட்டு வர சொல்லலை, மோதிர அப்பளம் வாங்கிட்டு வர சொன்னோம். பட் ஓகே, அவங்களுக்கு அதுனா என்னன்னு தெரியல போல. நம்ம மதுரை ஏரியாலெல்லாம் மோதிர அப்பளம்னு ரொம்ப ஃபேமஸ் தெரியுமா? இல்லை நல்லாயிருக்கும், ரவுண்டாக கையில் கோர்த்து கூட இது பண்ணலாம். அந்த மாதிரி அவங்க இதுன்னு நினச்சிட்டாங்க. ஓகே, பட் வாங்கிட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி நம்ம சொல்லணும். இன்னுமா ஓகே, இதுதான். இது நம்ம சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லலாம் தான் பார்த்தோம். ஏன்னா அவங்க வந்து குழந்தை வச்சுருக்காங்க, இதெல்லாம் வாங்கிட்டு வர முடியாது அவங்களால. இந்த அளவுக்கு வாங்கிட்டு வந்தது பெட்ரு. நம்ம ஊர் சாமான்லாம் பார்த்தோன்னே, நம்ம ஊர் திங்ஸு மசாலெல்லாம் பார்த்தோன்னே மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. இந்த மாதிரி யார் யார் எங்கெங்கே வெளி இடத்துல இருந்து நம்ம ஊர் திங்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், அனுபவப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். மெயினாக வந்து இப்போல்லாம் வந்து நிறைய ஆன்லைன் மோகம் வந்துருச்சு. ஆன்லைனில் வந்து நம்ம ஆர்டர் போட்டு வாங்கலாம். நம்ம ஊர் திங்ஸ் ஆன்லைன் ஆர்டர் போட்டு வாங்கலாம். நாங்கள் அப்படித்தான் என்ன பண்ணோம் அப்படின்னா, ராஜஸ்தானில் இருக்கும்போது எங்கள் அண்ணியை வந்து ஒரு நம்ம ஊர் ட்ரெஸ்ஸு பசங்களுக்கு ஒரு மேட்சிங் ட்ரெஸ்ஸு வாங்கி ஆன்லைனில் கருவாடு, மேட்சிங் ட்ரெஸ்ஸு, இன்னும் கொஞ்சம் ஐட்டம்லாம் வாங்கி ஆர்டர் போட சொன்னோம். பட் என்ன அவங்க ஆர்டர்லாம் போட்டாங்க. இடையில பார்சல் பேக்கிங் நடக்கையில் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, கருவாடு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து எங்களுக்கு பொரிய வச்சு அனுப்பி விட்டாங்க. 2500 ரூபா லம்பாக போச்சு. அதனால நாங்கள் ஆன்லைனில் பார்சல் போடுறது வந்து நம்பிக்கை வரமாட்டேங்குது. அதனால தான் இந்த மாதிரி நம்ம தமிழ்காரங்க யாராவது ஊருக்கு போனாங்கன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் things வாங்கிட்டு வர சொல்லுவோம். கேட்டா.